வணக்கம் நண்பர்களே, welcome back to affiliate marketing Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, bluehost affiliate program பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, எவ்வளோ கமிஷன், எந்தெந்த கண்ட்ரிலாம் அப்ளிகபிள், பேமெண்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் குக்கீஸ் வேலிடிட்டி, அப்புறம் இதோட சம் ரூல்ஸ் என்ன அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ bluehost website என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வெப் ஹோஸ்டிங் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு டொமைனும் ஹோஸ்டிங்கும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்டர்நெட்டில் வெப்சைட்டை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு டொமைனும் ஹோஸ்டிங்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. டொமைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் your website. இப்போ வந்து லைக் உங்கள் பேர் வந்து குமார்னா kumar.com அப்படின்றது. ஸோ அதான் அந்த குமார்ன்றதான் உங்களோட டொமைன் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஹோஸ்டிங்னா வந்து உங்கள் வெப்சைட்டுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் வந்து வாங்கிக்கிறீங்க. எனக்கு இந்த வெப்சைட்டுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அதில் உங்கள் வெப்சைட்டை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? என்ன கண்ட்ரிலாம் வந்து அப்ளிகபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேர்ல்டு வைடு உங்களுக்கு எல்லா கண்ட்ரீஸ்லையுமே வந்து அப்ளிகபிளாக தான் இருக்குது. தென் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா $65, அதாவது நம்ம இந்தியன் ருபி படி 5766.51 ருபி. ஸோ இதுதான் உங்களோட கமிஷன் ரேட். நீங்கள் ஒரு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5766 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பேமெண்ட் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வரது வந்து 45 to 70 days கழிச்சு தான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ இல்லை வந்து உங்கள் பேபால் அக்கௌண்ட்டுக்கோ வரும். ரெண்டு வழியாக தான் உங்களுக்கு வந்து உங்களோட மணியை வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஒன்று பேபால், இல்லை வந்து பேங்க்கு. இந்த ப்ளூ ஹோஸ்டில் நிறையா பிளான்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ சில பிளான்ஸ் வந்து உங்களுக்கு ரெக்கரிங் கமிஷன் கிடைக்கும். அதாவது மாதம் மாதம் அவங்க வந்து ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணி உங்களோட இதில் வாங்கியிருக்காரு பார்த்தீங்களா, அவங்க வந்து மாதம் மாதம் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு கமிஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அது சில பிளான்ஸ்க்கு மட்டும் அப்ளிகபிளாக இருக்கும். ஸோ குக்கீஸ் வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 30 டேஸ். அதாவது உங்கள் லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ளூ ஹோஸ்ட்குள்ளே போயிட்டு வாங்காமல் வச்சிருக்காரு, யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா அவர் 30 டேஸ் வரைக்கும் அவர் எப்போ உள்ளே போய் வாங்கினாலும் உங்களுக்கு கமிஷன் வந்துடும். ஸோ 30 டேஸ்க்கு அப்புறம் போய் வாங்கினார்னா உங்களுக்கு கமிஷன் வந்து வராது. ஸோ ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரூல்ஸ் தான். என்னென்னா அப்ரூவ்டான லிங்க்ஸை வந்து யூஸ் பண்ணும், அதே மாதிரி அப்ரூவ்டான பேனர்ஸ் வந்து யூஸ் பண்ணும். ஸோ ஃபேக் கிளிக்ஸ் வந்து அவங்கக்கிட்ட ட்ரை பண்ணி நான் இந்த மாதிரி கிளிக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்றதை காட்டக்கூடாது. அப்புறம் ஆட்ஸ் வந்து ரன் பண்ணக்கூடாது. நீங்கள் கூகுள் ஆட்ஸ் இந்த மாதிரி எந்த ஆட்ஸுமே வந்து இவங்க கம்பெனியை வச்சு நீங்கள் வந்து ரன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட ஓனாக வந்து கூப்பன் டிஸ்கவுண்ட்லாம் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து பேசிக்கான ஒரு ரூல்ஸு. ஸோ இந்தந்த விஷயங்கள் நீங்கள் வந்து அஃபிலியேட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்குன்றது உங்களுக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு ஐடியா கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Have a great day.